ஓம் நமச்சிவாய. தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கைலாசநாதரின் திருவிளையாடல் தொடர்கிறது. பல்லாண்டுகளுக்கு முன் தென் தமிழகத்தில் சிந்தாமணி எனும் சிவபக்தர் சிவாலயங்கள் பலவற்றிற்கும் தனது தர்ம பத்னியுடன் க்ஷேத்ராடனம் செய்து வந்தார். அப்படி சென்று வந்து கொண்டிருக்கையில் ராமேஸ்வரத்தை அடுத்த தமிழகத்தின் தென் பகுதியில் உள்ள தனுஷ்கோடி எனும் தலத்தில் தனது மனைவியுடன் ஸ்நானம் செய்ய சென்று கடலில் குளித்து எழும் சமயம் தனது தர்மபத்தினியை காணாமல் தவிக்கிறார். சமுத்திர பகுதியில் பல இடங்களில் தேடியும் அவரது மனைவியை கண்டுபிடிக்க இயலவில்லை. அவர் தனது நிலையை எண்ணி ஸ்ரீ சர்வேஸ்வரனான சிவபெருமானை மனதார தியானித்துக் கொண்டிருக்கையில் அசரீரி வாக்கு ஒன்று ஒலித்தது. நீ இப்பொழுதே ஆதி பாஸ்கர க்ஷேத்திரம் செல். அங்கு சிவ பட்டாள்களால், அதாவது சிவகணங்கள் வெட்டப்பட்ட ஒரு குளம் உள்ளது. அதில் நீ நீராடி எழும்போது உனது மனைவி திரும்ப கிடைப்பாள் என்பதாக ஒலித்தது. அதனை இறைவன் வாக்காக எடுத்துக்கொண்டு அங்கிருந்து ஆதி பாஸ்கர க்ஷேத்திரம் எங்குள்ளது என விசாரித்தவாறே வரும் வழியெங்கும் உள்ள பல சிவாலயங்களில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சிவபெருமானை தரிசித்தவாறே செல்கிறார். அவர் தனுஷ்கோடிக்கு வந்த மாதம் ஐப்பசி மாதம். இன்றைய காலம் போல் அல்லாமல் அன்றைய காலத்தில் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் என்றாலே அடைமழை பெய்து வந்த காலம். அப்படிப்பட்ட காலத்தில் வரும் வழியில் இருக்கும் மன்னர்களாலும் தெய்வ சிந்தனை கொண்ட பெரும் தனவந்தர்களாகவும் யாத்ரீகர்கள் தங்கிச் செல்ல கட்டப்பட்ட சாவடி சத்திரங்களில் தங்கி இறுதியில் தற்போது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்தில் உள்ள தலைஞாயிறு அக்ரஹாரம் எனும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கற்பகவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயமே அசரீரி கூறிய ஆலயம் என அறிந்து அதனை பற்றி விவரமறிந்து அக்கோவிலின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள திருக்குளத்தை பார்த்து அதுதான் சிவபட்டாள்களால், அதாவது சிவகணங்கள் வெட்டப்பட்ட திருக்குளம் என அறிகிறார். அக்குளம் தற்போது பட்டாங்குளம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த 60 ஆண்டுகளுக்கு முன் கூட இக்கிராமத்தில் குடிநீர் பஞ்சம் ஏற்பட்ட போது இத்திருக்குளத்தின் நீர் இங்குள்ள மக்களால் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் மட்டுமே உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்று கூட ஆட்சியாளர்களால் தீவிர கட்டுப்பாடும் காவலும் போடப்பட்டு இருந்ததை இவ்வூர் மக்களின் நினைவில் நிழலாடும் என எண்ணுகிறேன். மேலும் அந்த சிவபக்தர் இதுதான் ஆதி பாஸ்கர க்ஷேத்திரமாக இருக்க வேண்டும் என அறிந்து கொள்கிறார். சிவபக்தர் உரிய முறைப்படி சங்கல்பம் செய்து கொண்டு இறைவனை பிரார்த்தித்து அத்திருக்குளத்தில் மூழ்கி எழுந்திருக்கையில் தனுஷ்கோடி சமுத்திரத்தில் தானும் தனது துணைவியாரும் நீராடிய போது தனது துணைவியார் எந்த சேலை அணிந்திருந்தாரோ அதே வடிவில் அவருடன் அவரது துணைவியாரும் எழுந்து வந்தார். இதனை கண்டு பேரானந்தம் கொண்ட அச்சிவபக்தர் அசரீரி வாக்கினையும் இறைவனின் அருளையும் எண்ணி வியந்து, அடியேன் இனிமேல் மற்ற தெய்வங்களைத் தேடி எங்கும் செல்லேன் எனவும் இனி திருத்தலத்திலேயே இருந்து அனுதினமும் இறைவனை துதிப்பேன் என சபதம் பூண்டு அங்கேயே இருந்து இறைவனை பூஜித்து வரலானார். வேதம் போன்ற கலைகளை கற்றறிந்ததால் இத்திருத்தலத்தில் ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருந்த ஆன்மீக குடும்பங்களின் ஆதரவினால் தனது தர்ம பத்னியுடன் இறைவனை அனுதினமும் மனமுருக பாடல்களை பாடியும் பூஜைகள் செய்தும் இறைவனுக்கு சேவை செய்தும் அவர்கள் வந்தார்கள். அவர்களின் ஆத்மார்த்த பக்தியினால் அவருக்கு புகழும் தேவையான செல்வங்களும் அவர்களை தேடி வந்தன. அத்தம்பதிகளுக்கு குழந்தை செல்வமும் இறைவனால் அருளப்பெற்றது. அவர் மனைவி திருக்குளத்தில் இருந்து மீண்டு வந்த தினம் கார்த்திகை மாதம் 3ஆம் ஞாயிற்றுக்கிழமையாகவும் அமைந்தது. அதே நாளன்று காலை சூரிய உதயத்தின் போது சூரியனின் கிரணங்கள் ஸ்ரீ கைலாசநாதனின் சிவகணமான நந்திதேவரின் இரு கொம்புகளின் வழியாக ஸ்ரீ கைலாசநாதனின் திருமேனியில் விழும் நாளாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் ஸ்ரீ சூரியன் இறைவனை பூஜிப்பதால் இது ஆதி பாஸ்கர க்ஷேத்திரமாகவும் இன்றளவும் விளங்கி வருவதில் எவ்வித ஐயமும் இல்லை. இவ்வாறாக அத்தம்பதிகள் குடும்பத்தாருடன் ஸ்ரீ கைலாசநாதனின் திருவருளால் பல வருடங்கள் தலைஞாயிறு அக்ரஹாரம் எனும் இவ்வூரில் வாழ்ந்து இறைவன் இறைவிக்கு வழிபாடு செய்து வந்தனர். பிறகு என்ன நடந்தது? அதனை அடுத்த பகிர்வில் காண்போம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.